சகுந்தலா அப்படியே நடந்தே போய் சென்ட்ரா பண்ணிடல போ. ஹரி சென்ட்ரா போய் நான் ச நடந்தே போய் சென்ட்ரா போகணும்பா. சென்ட்ரா பண்ணிடல, அங்கே தான் நல்லா தெரியும் வியூலாம். ஏய் சென்டர்னா எப்படி? ரோடு சென்டர் இல்லை,
எல்லாம் காய்க்கிறாங்க.
கருவாட்டில் காய வைக்கிறாங்க பாருங்க. டேய் போடா ஹரி, பேசாம போ, அங்கே போய் நில்லு. அவ வேலை செய்கிறாங்க பாரு, போய் பாரு. ம் இந்தியன் ஓஷன் தான், வங்காள வரிகுடா. டேய் வேகமாக நட, வேகமாக நட, அதெல்லாம் கை வைக்காத. என்னப்பா? ஆ போங்க, போகலாம் போகலாம். எல்லாம் பாருங்க, ஃபிஷ், ட்ரை ஃபிஷ்லாம், ட்ரை ஃபிஷ், ட்ரை ஃபிஷ். ஏ கோனி இந்த ஃபோட்டோ இந்த எடி போயினாரு போயினாரு. போ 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 போ.
போறாங்க.
ஏ போப்பா போப்பா, சென்ட்ரா பண்ணிலுங்கடா, எவ்வளோ தூரம் இருக்குது. நீ போவண்ணா முன்னாடி போ, பொறுமையாக போ. ஏய் முன்னாடி போடா. அம்மா சென்டர் பிரிட்ஜு போய் நிற்கணுமா, போம்மா. வா பாப்பா.
டேய், சாமி கோயிலுக்கு வந்துட்டு உரசின்னு போடுற போடி.
சரி, அப்ப இதோட கருவாடே சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடுவேன், ஆனால் இங்கே வந்து டார்ச்சர் பண்ணுறியே.
நான் என்ன
மாமா, எனக்கு ஒரு டவுட்டு.
போம்மா, ஆ போ போ. நான் தான் சொல்லுண்ணா.
இந்த பிரிட்ஜ் எப்ப மாமா உடஞ்சுது? அதான் ரிப்பேர் ஆச்சு.
பிரிட்ஜு வந்து நூறு வருஷம் ஆயிடுச்சு, பழைய பிரிட்ஜு கட்டி அதை வந்து ரெடி பண்ணதுக்காக பண்ணாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் என்னாச்சும் ஒரு கப்பல் ஏதோ ஒன்று வந்து மோதிச்சு, அது ரெண்டாவது தூணா மூணாவது தூணா இதுவாகிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சு.
எந்த வருஷம் மாமா?
ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி, இப்போ தான் ரீசெண்டாக தான்
ஓ, இப்பதானே அப்பனா?
இது வேற மாதிரியப்பா
ஆமா, கரெக்டா.
இது புதுசாக கட்டுறாங்க.
கட்டுறாங்க.
பா வாப்பா,
அவர் கல்வெட்டுலாம் படிச்சுன்னு வராங்க.
ரயில்வே ட்ராக் எங்க ரேணுகா?
இதுதான் மாமி.
அதுக்கு தானே இது பழசு, அது புதுசு, அதை கட்டுறாங்க இப்போ.
ஆ, ஒரு வருஷத்துக்கு உடஞ்சுதான். அப்பதான் வராமலாம் இருந்துச்சு.
டைம் ஆகிடும் கனகா, ட்ரெயின் டைம் ஆகிடுவா, நாலரை ஆயிடுச்சு மணி.
ம்
ம், அவனை வேறு அங்கே வர சொல்லிட்டுக்கிறான், அவன் அப்புறம் நிறுத்த விட மாட்டான். அங்கே சென்டராக போய் நின்று ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம் எங்க கீழே இறங்குமா?
அப்படியே இறங்கி வேண்டியதான் கீழே, அப்படியே கீழே இறங்க வேண்டியதான்.
எங்க கீழே கீழே தானே.
அப் அவன் கீழே டவுன் இறங்குது என்ன, இந்த சென்டர் பார்க்க முடியல. டஜக் டஜக். அந்த ஃபஸ்ட்டே போயிருந்தா அந்த போட்டு உள்ளே போகிறத பார்த்துருக்கலாம்.
ரெண்டு கம்பியில வச்சு உடச்சு இந்த குழந்தை பசங்க
ஏ பித்தி வேதா
கம்மியான கை கால் கம்மியான கை கால்.
சென்டர் பிரிட்ஜு. இப்போ கணக்கா இதை எடுத்து போகிறாங்களா இந்த பிரிட்ஜு, இது எடுத்து போய் சென்டர் மாதிரி நிறுத்துவாங்க. அங்கே ட்ரெயின் வந்துச்சுன்னா அப்படியே மேலே தூக்கி அப்படியே கீழே இருக்கிற மாதிரி அவ்வளோ வெயிட்டு தூக்குவாங்க.
இந்த பிரிட்ஜ் இந்த பிரிட்ஜ் அவங்க கட்டுவாங்க சொன்ன.
ஆமாம், அதான் கட்டிக்கிறாங்க. வேணாப்பா, வா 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 போலாம் வா.
தெளிவா தெரியும். அப்பா வா.
ம் அம்மா போயிடுச்சு வா, அம்மா போயிடுச்சு வா. ஓ டைம் நாம்மா.
நாலு
ம் அஞ்சு மணிக்கு அவன் ட்ராப் பண்ணுற போயிடும்.
ஹரிசா, அந்த டிரைவர் கிரைவர் வர போறாரு.
ஹலோ, நாளைக்கு காலைலம்பா. ஆ ஓகே, ஆ ஓகே. கடைக்கு இந்த சென்டர் பிரிட்ஜ் அங்கே தான் நிறுத்துவாங்க. இதான் வந்து நாளைக்கு ட்ரெயின் வச்சுன்னா அப்படியே தூக்கி இறக்கும் கீழே. அப்படியே கடலில் போகுது போட்டு போட்டு ஒன்று போகுது, கிராஸ் ஆகுது. மீன் பிடிக்கிறது போதா, வேலை செய்து போதான்னு தெரியல. எல்லாம் மீன் பிடிக்க போகுது.
எப்பா, இப்ப கடலை பாருங்க.
ஏய் எட்டாதுடா.
ஏய், எட்டாவது குட்டி.
ஏய் போலாம் போலாம், வா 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 வா.